எல்லாருக்கும் wish happy Pongal.
Hi guys, welcome to Sanu's Kitchen and Lifestyle. Today special, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா பொங்கல் vlog தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. பொங்கலுக்கு நாங்கள் என்னெல்லாம் பண்ணியிருந்தோம், எப்படியெல்லாம் செலிப்ரேட் பண்ணோம் அப்படிங்கிறது தான் நீங்கள் இந்த vlogல பார்க்க போகிறீங்க. பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்குள்ள வாசலில் பார்த்தீங்கன்னா நாங்கள் எப்பயுமே பெயிண்ட் கோலம் பண்ணுவோம். ஸோ இந்த இயர் பார்த்தீங்கன்னா பெயிண்ட்டு வந்து வாங்கிட்டு வந்து கலர் கான்ட்ராஸ்டாக ரொம்ப சூப்பராக வந்து அழகாக பெயிண்ட் கோலம் பண்ணியிருந்தோம். திட்ட எங்களுக்கு 3 or 4 days கிட்ட ஆச்சுங்க இதை ஃபினிஷ் பண்ணதுக்கு. ஆல்ரெடி நான் உங்களுக்கு ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன். ஒயிட் கொடுத்த பிறகு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த கோலம் பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு முந்தின நாள், அதாவது போகி அன்னைக்கு நைட்டு வந்து நாங்கள் உட்காந்து இந்த கோலம் வந்து பொங்கல் பானை கரும்போடு இருக்கா மாதிரி போட்டோம், ரங்கோலி மாதிரி. ஸோ வந்து அன்னைக்கு நைட்டு பார்த்தீங்கன்னா காவியா, சிவன்யா, நான் எல்லாம் ஒரே அமக்கலை பண்ணிட்டு நைட்டு டின்னர்லாம் முடிஞ்சிட்டு ஒரு 10 o'clock பார்த்தீங்கன்னா எங்கள் ஸ்ட்ரீட்டில் எல்லாருமே கோலம் போட்டுட்டு இருந்தாங்க. அப்போ நாங்களுமே இந்த கோலத்தை போட்டு முடிச்சிட்டோம். ஏன்னா மார்னிங் எழுந்துச்சு நாங்கள் கிட்டத்தட்ட எல்லா ஒர்க்கும் பண்ணணும். ஸோ அதனால நாங்கள் நைட்டே வந்து கோலம் போட்டோம். இந்த டைம் பார்த்தீங்கன்னா காவியா ஆட்டோ, சிவன்யா ஆட்டோ கலர் கொடுக்கறதுல ரொம்பவே இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிட்டாங்க. ஸோ மறுநாள் விடிஞ்சிருச்சு. பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மட்டும் இல்லைங்க, எல்லாருக்குமே இன்னைக்கு தை முதல் நாள் பொங்கல் திருநாள். ஸோ எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்க. நான் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா பொங்கல் எப்பயுமே பார்த்தீங்கன்னா நாங்கள் மொட்டை மாடியில் சூரிய பொங்கல் தான் வந்து வைப்போம். ஸோ பார்த்தீங்கன்னா அதுக்காண்டியும் இந்த பிளேட் எப்பயுமே வருஷம் வருஷம் இந்த பிளேட்டில் தான் வந்து புளியார் சாமி வந்து நிறுத்துவோம். ஒரு சிலர் வந்து பசும் சாணத்தில் வந்து புளியார் சாமி நிறுத்துவாங்க, ஒரு சிலர் மஞ்சள்ல பிள்ளையார் பிடிப்பாங்க. ஸோ நாங்கள் பார்த்தீங்கன்னா களிப்பு மண், அதாவது பூச்செடி வச்சிருக்கோம் இல்லையா, அந்த களிப்பு மண்ணில் தான் வந்து புளியார் சாமி பிடிப்போம். மாக்கோலம் இட்டு மஞ்சள் குங்குமம் இட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இந்த கோலம் தாங்க அவ்வளோ ட்ரெடிஷ்னலாக இருக்கும். இந்த கோலம் இல்லாத பொங்கல் பார்க்கவே முடியாது. ஸோ அந்த அளவுக்கு இந்த மணக்கோலம் வந்து ரொம்ப அழகாக ட்ரெடிஷ்னலாக காட்டும். ஸோ பார்த்தீங்கன்னா நாங்களாம் சின்ன பிள்ளைக்கப்ப பொங்கல் கட்டியெல்லாம் வச்சு வாசல்ல ரொம்ப சூப்பராக வந்து பொங்கல் வந்து கொண்டாடுவாங்க. வில்லேஜ் சைடில் ரொம்ப அழகாக இருக்குங்க. பொங்கல்னாலே பெருசாக செலிப்ரேட் பண்ணுவோம், அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே தான் போகுது. அதாவது எல்லாருமே சிட்டி லைஃப் ஆயிட்டாங்க. அந்த வில்லேஜ் ஸ்டைல்ன்றதே வந்து பார்க்க கூட கண்ணுக்கு கூட பார்க்க காணலை. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் 3 புளியார் சாமி குண்டு குண்டா கொழுக்கு முழுக்குன்னு சூப்பராக வந்து புளியார் வந்து பிடிச்சாச்சு. நான் பிள்ளையார் பிடிக்கிறப்ப ஒரு சில விஷயங்கள்லாம் வேண்டிக்கிட்டு சூரிய பகவானை, வருண பகவானை வந்து வேண்டிட்டு வந்து பிள்ளையார் சாமி வந்து பிடிச்சாச்சு. பார்த்தீங்கன்னா என்னைக்குமே இப்போல்லாம் ஆல்ரெடி ஒரு 1 வீக்கா இந்த சூரிய பகவான் சூரியன் வந்து லேட்டாக தான் வந்துச்சு. இந்த பொங்கல் அன்னைக்கு மட்டும் எப்படிதான் சுள்ளுன்னு வருதுன்னு தெரியலங்க. கட கட கடன்னு நம்மளும் எல்லா ஒர்க்கும் முடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒன் பை ஒன்னா நம்ம பண்றோம். பட் ஆனால் இன்னைக்கு பார்த்து ரொம்பவே சீக்கிரமா வந்துடுச்சு. பார்த்தீங்கன்னா எங்க புள்ளியார் சாமிக்கு பூவெல்லாம் போட்டு பூஜையெல்லாம் பண்ணி அழகா எடுத்துட்டு போயிட்டு வைக்க வேண்டிய இடத்துல வந்து வச்சாச்சு. ரொம்ப அழகா இருந்துச்சு. இந்த அருகம்புல் தான் கிடைக்கவே இல்லை. ஸோ வந்து நாங்கள் சூரிய பகவான் வந்த உடனே சூரிய பகவானை வேண்டிட்டு நாங்கள் பிள்ளையார் சாமி பிடிச்சி ஃபர்ஸ்ட் வச்சுட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஷ்டலக்ஷ்மி விளக்கு. ஆல்ரெடி உங்களுக்கு இது தெரியும். நான் இந்த கொலு டைமில் சாமி கும்பிட்ற டைமு, ஃபெஸ்டிவல் டைம்ஸ் மட்டும்தான் நான் இந்த அஷ்டலக்ஷ்மி விளக்கு வந்து ஏற்றுவேன். ஸோ பார்த்தீங்கன்னா அந்த விளக்குக்கு குங்குமம் மஞ்சள்லாம் இட்டு விளக்கை வந்து எடுத்துகிட்டு போயிட்டு வந்து வச்சாச்சு. பார்த்தீங்கன்னா இந்த டைம் பார்த்தீங்கன்னா நான் இந்த மேட் வந்து வாங்கியிருக்கேங்க. இது வந்து புது வரவு. ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் வந்து கோலம் போடணும்னா நமக்கு இந்த ஒயிட் பெயிண்ட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதில் வந்து அவ்வளோ தெரியாது. ஸோ அதனால இந்த மேட் போடுறப்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. ரொம்ப ட்ரெடிஷ்னலாக ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ அந்த இடமே எவ்வளோ அழகாக ஆயிடுச்சு பாருங்க அந்த மேட்னால. ஸோ உண்மையுமே கோலம் போட்டிருந்த மாதிரி இந்த கேரளா சைட்லாம் இந்த ஃப்ளார்ஸ்லாம் வச்சு சூப்பராக பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருந்துச்சு. ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சூரிய பகவான் வந்த உடனே ஃபர்ஸ்ட் மார்னிங் வந்து எல்லா காய்கறியிலையுமே, அதாவது அந்த காலத்தில் நிலத்துல விளையக்கூடிய காய்கறிகளை வச்சு அறுவடை பண்ணி அது வந்து நெக்ஸ்ட் இயர் நல்ல விளைச்சலை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி இப்போவுமே அதை ஃபாலோ பண்ணுறோம் இல்லையா. ஸோ எல்லா காய்கறிகளையுமே வந்து ஒரு பிளேட்டில் வச்சு அன்னைக்கு வந்து சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அன்னைக்கு லஞ்சுக்கு இந்த காய்கறியை கட் பண்ணி தாங்க பொங்கல் குழம்பு வந்து வைப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட பொங்கல் பானை, அதாவது பானை வந்து ட்ரெடிஷ்னலாக வந்து வைக்கலாம். பட் ஆனால் அதை மெயின்டைன் பண்ணுறதுன்றது ரொம்ப கஷ்டம். ஸோ நாங்கள் வந்து இந்த பாட்டை, அதாவது அலுமினியம் பாத்திரம் தான் வந்து நாங்கள் பொங்கல் பானை வந்து வைக்கிறது. இந்த பானையை பொங்கலுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுறது இந்த பாட்டை. ஸோ இண்டோலியம் இது பாத்திரம். ஸோ பார்த்தீங்கன்னா புட்லூர் அம்மனுக்கெல்லாம் வைக்கிறப்ப 1 kg வைக்கிற மாதிரி அது ஒரு தனி பாட் வந்து வச்சுருக்கேன். ஸோ பொங்கலுக்கு வைக்கிறப்ப இதில் தான் வைக்கிறது. ஸோ ரொம்ப சூப்பராக வந்து பொங்கல் பானை வச்சு பார்த்தீங்கன்னா இந்த பயங்கரமாக அடுப்பு எரியிட்டு இருக்கு, எரிஞ்சிட்டு இருக்கு. கரெக்டாக பொங்கல் பொங்குறப்ப காவியா சிவனியை கீழே பாத்ரூம்ல குளிச்சுட்டு கரெக்டாக அவங்க என்ட்ரி ஆறாங்க. சூப்பராக வந்து பொங்கல் பொங்குச்சுங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. எல்லாரும் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் சொல்லி ரொம்ப ஹாப்பியாக வந்து அன்னைக்கு வந்து பொங்கல் வந்து அழகாக பொங்கி வந்தது. சூரிய பகவானை வேண்டிட்டு, வர்ண பகவானே இந்த இயர் வந்து எங்களுக்கு எல்லாமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும், இந்த இயர் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும், பசங்களுக்கு ஸ்டடீஸ் ஆகட்டும் அவருக்கு அவரோட ஜாப் ஆகட்டும் எல்லாத்துலேயுமே நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே சாமி கிட்ட வேண்டிட்டு நிறைய அப்ளிகேஷன்ஸை போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்களோட பொங்கல் வந்து எப்படி பாருங்க, ரொம்ப சீக்கிரமாவே ஆயிடுச்சு, ரொம்ப குயிக்காக ஆயிடுச்சு. ஸோ குட்டீஸ்க்கெல்லாம் வந்து அழகா வந்து ரெடி ஆகிறதுங்காட்டியுமே இந்த சக்கரை பொங்கல் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக அடுப்பு வந்து எரிஞ்சு எங்களுக்கு வேலை வந்து ரொம்ப சீக்கிரமாக முடிஞ்சிடுச்சு.
பூவெல்லாம் பார்த்தீங்கன்னா மாமனார் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ கட்டி சாமிக்கெல்லாம் போட்டாச்சு. அன்னைக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா பொங்கல், உடச்சக்கல்ல சட்னி. ஸோ வந்து மேலே எடுத்துகிட்டு வந்து எல்லாரும் ஃபேமிலியாக ரொம்ப ஜாலியாக வந்து மொட்டை மாடியில் வந்து பொங்கல் வந்து சாப்பிட்டோம். பொங்கல் வைக்கிற அன்னைக்கு பொங்கல் சாப்பிடணுமா அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப டேஸ்டியாகவுமே இருந்துச்சு. ஸோ நாங்கள் விளக்கெல்லாம் ஏற்றிட்டு எல்லாமே எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னா எங்களுடைய பொங்கல் செலிப்ரேஷனுக்காண்டியும் கரும்பு, மஞ்சள், மஞ்சள் கொத்து சொல்லுவாங்க இல்லையா, அந்த மஞ்சள் கிழங்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காய்கறி, ஃப்ரூட்ஸு, இந்த டெக்கார் ஐட்டம்ஸு எல்லாம் போட்டு நாங்கள் என்னெல்லாம் எங்களால் எஃபர்ட் போட்டு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அது எல்லாத்தையும் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். இப்போ மாமா வந்தாங்கன்னா வந்து பொங்கல் எடுத்து வச்சு வந்து நம்ம சாமி கும்பிட வேண்டியதுதான். அதுக்குள்ளே காவ்யா சிவன்யா வந்து எப்படி ரெடியாக இருக்காங்கன்னு பார்க்கலாம். புசுமாக்கு பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெஸ் தான் வந்து நாங்கள் பொங்கலுக்கு வந்து எடுத்திருந்தோம். இந்த இயர் பார்த்தீங்கன்னா ரெட் தீம் தான் வந்து நாங்கள் செலக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ வந்து டார்க் டொமேட்டோ ரெட்டு தான் வந்து இந்த இயர் வந்து எல்லாருமே ட்ரெஸ் வந்து வாங்கியிருக்கோம் பொங்கலுக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா சிவன்யாவோட ட்ரெஸ் வந்து எப்படி இருக்கு சொல்லி சொல்லுங்க. ரொம்ப சூப்பராக ரொம்ப அழகாக இருந்துச்சு. ரொம்ப க்யூட்டாக அந்த ட்ரெஸ்ஸை வச்சு சூப்பராக பண்ணிட்டு இருந்தது. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. யாருக்கெல்லாம் இந்த ட்ரெஸ் பிடிச்சிருக்கு, சிவன்யாவோட அவுட்ஃபிட் நல்லா இருக்குன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்க. செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா மாமனார் வந்து எல்லாருக்கும் வந்து ட்ரெஸ் எடுத்திருந்தாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெஸ்ஸஸ் எல்லாத்தையுமே வந்து வச்சு சாமி கும்பிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு பிளேட்டில் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஸோ மாமா வாங்கி கொடுத்த ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ளூ தீம்ல வாங்கி.
Happy Pongal.
Hi guys, எங்களோட அவுட்ஃபிட் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ரெட்டு கலர். ஸோ வந்து இந்த ரெட் கலர் பட்டு சாரீ தான் வந்து நான் வந்து எடுத்தேன். ஸோனாலும் இந்த ட்ரெஸ் தான். ஸோ ரெட் மேட்சிங்காக தான் எடுத்தோம். வாங்க.
Happy Pongal.
Happy Pongal. Photo எடு.
நல்லா.
ஹாப்பி பொங்கல்.
ஸோ அன்னைக்கு பொங்கல் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா 6, 7:30. ஸோ அதனால் 7:30 மணிக்கு மேலே தான் நாங்கள் வந்து பொங்கல் வந்து வச்சோம். ஸோ குயிக்காக பொங்கல் எல்லாம் வச்சுட்டு நாங்கள் சாமியெல்லாம் கும்பிடுறதுக்கு எல்லா திங்ஸும் எல்லாத்தையும் எடுத்து வந்து வச்சாச்சு. மாமா வந்து இப்போ வந்து கற்பூரம் கொளுத்திட்டு தேங்காய் உடச்சி சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கீழே போயிட்டு செய்யணும். ஸோ பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து தேங்காய்லாம் உடச்சிட்டு புசுமை வந்து பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் சொல்லி ஒரே அமர்க்களம் பண்ணிட்டு இருந்துச்சு. ஸோ இந்த டைம் வந்து ஷையெல்லாம் ஆகலை. லாஸ்ட் இயர் கொஞ்சம் ஷையாக இருந்துச்சு அதை சொல்கிறதுக்கு. இப்போ வந்து ரொம்ப ஹாப்பியாக ஜாலியாக என்ஜாய் பண்ணி சொன்னா. ஸோ பார்த்தீங்கன்னா தேங்காய்லாம் உடைச்சாச்சு. பார்த்தீங்கன்னா நம்ம சாமி வந்து வருண பகவானை சூரிய பகவானை வந்து சாமி வந்து கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து இன்னைக்கு வந்து காஞ்சிபுரம் போனோம். ஸோ அதுக்குள்ளார வந்து ஒன் பை ஒன்னாக எல்லாத்தையும் முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு கீழவே அகைன் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து வச்சு கீழவே வந்து சக்கரை பொங்கல் வச்சு சாமியையும் கும்பிட்டாச்சு. ரொம்ப திருப்தியாக இருந்துச்சுங்க பொங்கல் அதுவுமா ரொம்ப சூப்பராக வந்து எல்லாத்தையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாமா எடுத்து கொடுத்தாங்க இல்லையா ட்ரெஸ்ஸு, ஒவ்வொருத்தராக வந்து காவியா வந்து ஃபஸ்ட்டு வந்து விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸு வந்து லெஹெங்கா ட்ரெஸ்ஸு காவியாக்கு. ஸோ வாங்கிக்கிட்டா. அதுக்கப்புறம் புசுமை பார்த்தீங்கன்னாலும் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு ஸோ சூப்பராக வந்து ட்ரெஸ்ஸு வந்து வாங்கிச்சு. புசுமாக்கு நிறைய ட்ரெஸ்ஸு, காவியாக்குமே நிறைய ட்ரெஸ் தான் எடுத்தாங்க இந்த இயரு. பார்த்தீங்கன்னா எங்களுக்குமே வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருந்தாங்க. ஸோ எல்லாரும் வாங்கிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு ரொம்ப சூப்பராக என்ஜாய் பண்ணோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன ட்ரெஸ்ஸஸ் வந்து வாங்கியிருந்தாங்கன்னு சொல்லி நான் வந்து காமிக்க சொல்லியிருந்தேன். புசுமா பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. மஸ்தானி மாதிரி எடுத்து கொடுத்துருந்தாங்க. நேவி ப்ளூ, நேவி ப்ளூவில் எம்ப்ராய்டரி ஒர்க்கு, ப்ராசஸ் ஸ்கர்ட்டு, ப்ராஸில் வந்து ஸ்கர்ட்டு. ஸோ இவளுக்கு பார்த்தீங்கன்னா ரெட்டு வித் ப்ளூ. ஸோ பார்த்தீங்கன்னா லெஹெங்கா. ஸோ மேல் டாப் பார்த்தீங்கன்னா டார்க் இங்க் ப்ளூ, கீழே வந்து டொமேட்டோ ரெட், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ இவருக்கு பார்த்தீங்கன்னா குர்தா வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஆஃப் குர்தா வேணும்னாரு இவர். ஸோ ஃபுல் குர்தா இல்லாமல் ஆஃப் குர்தா போட்டோம்னா நம்ம ஜீன் கூட போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆஃப் குர்தா தான் கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால ஆஃப் குர்தாவும் ஜீனும் வந்து வாங்கியிருந்தோம். எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த சாரீ தான் எடுத்திருந்தோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. லோட்டஸ் பிங்க் வந்து பிளவுஸு, முந்தி ப்ளஸ் ப்ளூ வந்து சாரி. ஸோ இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய இந்த ஸ்லீவ் தான் வந்து நான் இப்போ ஸ்டிச் பண்ணேன். இந்த ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதிரி ஸ்லீவ்ல தான் நான் வந்து ஸ்டிச் பண்ணேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எல்லாரும் அவுட்ஃபிட் வந்து மாற்றிட்டோம். ஸோ மாற்றிட்டு எல்லாரும் வந்து எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு நாங்கள் வந்து காஞ்சிபுரம் வந்து கிளம்பியாச்சு. ஸோ ஊரில் வந்து ஃபோன் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஸோ நாங்கள் வந்து கிளம்புறதுக்கே கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா எலுமிச்சை பழம்லாம் சுற்றி போட்டுட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம்.
ஹாய் கைஸ், நாங்கள் வந்து காஞ்சிபுரம் வந்து வந்து போயிட்டுருக்கோம். பொங்கல் வந்து மேலே நாங்கள் வந்து சாமி திருவள்ளூரில் வந்து பொங்கல் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து பொங்கலுக்கு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நாங்கள் காஞ்சிபுரம் வந்து ரெடி ஆகிட்டு கிளம்புனோம். ஸோ வந்து இந்த ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா எங்கள் மாமனார் வந்து எல்லாருக்கும் ப்ளூ கலரில் வாங்கி கொடுத்தாங்க. ப்ளூ ப்ளூ ப்ளூ, அந்த பக்கம் திரும்பினாலும் ப்ளூ. ஸோ பார்த்தீங்கன்னா காவியாக்கு வந்து லெஹெங்கா, சிவன்யாக்கும் வந்து லெஹெங்கா தான் வேணும்னு சொன்னா. ஸோ எனக்கு வந்து இந்த சாரி, அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹுக்தா. ஏங்க ஹாப்பி பொங்கல் சொல்லு.
இங்க பாருங்க.
ஹாப்பி பொங்கல்.
ஹாப்பி பொங்கல். கரும்பு தின்றீங்களா நீங்களும்?
கரும்பு திங்க சிவன்யாக்கு பார்த்தீங்கன்னா கரும்பு சாப்பிடணுன்ட்டு ஆசை வந்துச்சு. ஒரு 2 இயர்ஸாவே வந்து கரும்பு வந்து நல்லா அழகா சூப்பராக சாப்பிடுது. ஸோ அவங்க தாத்தா கிட்ட கொடுத்து கரும்பு வந்து சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக அந்த தோலெல்லாம் நீக்கிட்டு குட்டி குட்டியாக வந்து வந்து ஸ்கியூப் மாதிரி வந்து கட் பண்ணி கொடுத்து ஒரு கவர், அதாவது கார் ஃபுல்லாக வந்து ஆக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வேஸ்டேஜ் அந்த சக்கையை போடுறதுக்காக ஒரு கவர், அது பிளாக்கு பார்த்தீங்கன்னா. இது பார்த்தீங்கன்னா கரும்பு சாப்பிட்றதுக்காக அந்த ஸ்கியூப் எடுத்து காட்டு பாப்பா. ஸோ பார்த்தீங்கன்னா அவ வாய்க்கு தக்கின மாதிரி வந்து குட்டி குட்டியாக அழகாக வந்து கட் பண்ணி வந்து கொடுத்தாச்சு. பார்த்தீங்கன்னா அது பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு, தெரியுதா வீடியோவில்? அவ்வளோதான்.
நீங்க நினைக்காதீங்க, நாங்க
கரும்பு வந்து பொங்கல் பொங்கல் அப்படின்னாலே கரும்பு தான். நாங்க சின்ன பிள்ளையில இருந்து பயங்கரமா சாப்பிடுவோம். ஸோ உங்க பார்க்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ்ல யாருக்கெல்லாம் வந்து கரும்பு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் அம்மா வீட்டுக்கு போயிட்டு அங்க எப்படிலாம் வந்து ஜாலியா என்ஜாய் பண்றோன்றதை வீடியோ எடுக்கிறேன்.
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
ஹாய் கைஸ், நாங்கள் வந்து இன்னைக்கு வந்து 1:30 3ன்றதுனால அம்மா வந்து 1:30 மணிக்குள்ளார படைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நான் சொல்லிட்டேன் நீங்கள் சாமி கும்பிட்டுருங்கன்னு சொல்லிட்டு. பட் ஆனால் கரெக்டாக இன்னும் ஒரு 10 மினிட்ஸ் தான் இருக்குது. பட் நாங்கள் வந்துட்டோம். என்னன்றது தெரியல, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஓ டிராஃபிக்கு. ஸோ பார்க்கலாம் வாங்க.
பார்த்தீங்கன்னா கரெக்டாக நாங்கள் கார் எடுத்துகிட்டு வந்து நிறுத்துறோம். பார்த்தீங்கன்னா அப்பா வந்து இதெல்லாம் எடுத்துகிட்டு வெளியே வந்தாங்க. ஸோ மேலே வந்த உடனே ஸ்லிப்பர் கட்டிட்டு என் கையில் வந்து இதை கொடுத்துட்டாச்சு. பார்த்தீங்கன்னா புசுமாவை எல்லாருமே அவர் கார் அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு வந்துரு அப்படி சொன்னாங்க. வெளியே உள்ளவே ஏற்றலை, காரு பார்க்கிங் உள்ளவே ஏற்றலை, அப்படியே வெளியவே ஸ்டாப் பண்ணிட்டு கட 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 கடன்னு வந்து மொட்டை மாடிக்கு போயாச்சு. பாருங்க, புசுமா பேக்கெல்லாம் கூட கழட்டல. ஸோ பார்த்தீங்கன்னா கடகடன்னு ரொம்ப சூப்பராக ரொம்ப ஹாப்பியாக ஆயிட்டார் அவங்க தாத்தா. பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வந்து மேலே சூரிய பகவானுக்கு வந்து கற்பூரம் வந்து வச்சு காமிச்சிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி சாமி கும்பிட்றதுக்கு எடுத்துட்டு வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா காவியா இப்போ தான் ஏறி வருது. ஸ்லிப்பர்லாம் கழட்டிட்டு அவர் கார் பார்க் பண்ணிட்டு இதுக்கப்புறம் தான் வருவாங்க. ஸோ கட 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 கடன்னு ஒன் பை ஒன்னாக பண்ணணும்னு சொல்லிட்டு மேலே சூரிய பகவானுக்கு வந்து இங்கே அம்மா வீட்டில் எப்படின்னா ஜல்லடை வந்து வச்சு அதில் வந்து பூசணி இலை வச்சு அதில் வந்து செய்யக்கூடிய அத்தனை காய்கறிகளும் அத்தனை பொருட்களும் வந்து அத்தனை சாப்பாடுகளும் வச்சு சாமி வந்து சூரிய பகவானுக்கு இங்கே தேங்காய் உடைச்சி இங்கே வந்து நைவேத்தியம் காமிப்பாங்க. அதுக்கப்புறம் கீழவுமே பூஜை ரூம்லேயுமே கூட எல்லாம் பண்ணி தளிகை இட்டு பொங்கல் இட்டு குழம்பு, அதாவது பொங்கல் குழம்பு வச்சு சாமி கும்பிடுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் கத்திட்டு இருந்துச்சுல்ல புசுமா. அங்கே போய் சொல்லு பாப்பா அப்படின்னு சொன்னா ரொம்ப ஸ்லோவாக சொல்லுச்சு. இப்போ பாருங்களேன்.
வெயில் அடிக்குது. பொங்கலோ பொங்கல் சொல்லு, பொங்கலோ பொங்கல். வெயில் அடிக்குது சாமி. எடுத்தாச்சு.
பொங்கலோ பொங்கல், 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 பொங்கலோ பொங்கல்,
பொங்கல் பொங்கல் சொல்லு.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
புசுமா பாருங்க, பேக் கூட ஹேண்ட் பேக்கு கூட இன்னும் கழட்டல. ஸோ அப்படியே வந்து சாமி கும்பிட்டுது. நாங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே ப்ளூ கலர் ட்ரெஸ் வந்து மாமா எடுத்து கொடுத்தாங்க இல்லையா, அந்த ட்ரெஸ் வந்து மேட்சிங்காக போட்டு வந்தோம். எங்கள் ட்ரெஸ் வந்து எப்படி இருக்கு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்க.
பாருங்க, எங்க அம்மாவோட பொங்கல் ட்ரெஸ் பாருங்க. நாங்கெல்லாம் ப்ளூ கலர் தான், எங்க அம்மா பிங்க் கலர் போட்டு வச்சிருக்காங்க.
இது மட்டும் என்னது?
Blouse matching.
So இந்த கோலம் பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டில் அம்மா வந்து முந்தின நாள், அதாவது போகி அன்னைக்கு நைட் வந்து பொங்கல் காண்டியும் பெரிய பொங்கல் காங்கவும் போல போட்டிருந்த கோலம். ஸோ சிவனா கிட்ட காமிச்சு இதெல்லாம் வந்து கமெண்ட் எல்லாம் சொல்லிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அம்மா அப்பா வந்து ட்ரெஸ் எடுத்து வச்சுருந்தாங்க. ஸோ சாமி கும்பிட்ட உடனே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ட்ரெஸ் வந்து வச்சு கொடுத்துட்டாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இங்கே என்ன கலர் தீம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் பிங்க், ரொம்ப பிங்க்னும் சொல்ல முடியாது, அது ஆரஞ்சுன்னு சொல்ல முடியாதுங்க. அந்த பேஸில் வந்து எடுத்திருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நான் உங்களுக்கு அப்புறம் ஒன் பை ஒன்னாக காட்டுறேன். இப்போ வந்து பிளேட்டில் இருக்கிறப்ப நான் சிவன்யா காவியா அது காமிச்சிடறேன் பாருங்க. ரெண்டு பேருக்கும் சேம் ஒரே மாதிரி ட்ரெஸ்ஸு, ஒரே மாதிரி கிளாத்து, ஒரே மாதிரி டிசைன். ஸோ எல்லாமே ஒரே மாதிரி ஃபுல் ஃப்ராக் தான் வந்து எடுத்திருந்தாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா full stone, heavy stone work. So ரொம்ப சூப்பராக இருந்துச்சு பாருங்க. புசுமா பாருங்க, அதுவே எடுத்துகிட்டு போயிட்டு எல்லாத்தையும் கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் வாங்கின மாதிரி அவங்களுமே வாங்கணும்னு சொல்லி எல்லாம் ஒன் பை ஒன்னாக ரொம்ப சூப்பராக வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு பூவெல்லாம் போட்டு ரொம்ப ஹாப்பியாக என்ஜாய் பண்ணாங்க. அவ தலையில நிறைய போட்டேன், என் தலையில கொஞ்சமாக தான் போட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க தாத்தா கூட ஒரே ஃபைட்டு. ஸோ பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. எங்களோட ட்ரெஸ்ஸஸ் கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருந்துச்சு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு அதாவது மாட்டு பொங்கல் அன்னைக்கு வந்து இந்த ட்ரெஸ் போடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அது வந்து உங்களுக்கு நான் ஒரு வீடியோவாக ஒரு பிளாகாக நான் எடுத்து போஸ்ட் பண்ணுறேன். நாங்கள் என்னெல்லாம் பண்ணோம், எங்கெல்லாம் போனோம் அப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு கொடுக்குறேன். பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் இல்லையா ஜல்லடையில் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பூசணி இலையெல்லாம் கிடைக்காது. ஸோ அதனால் வாழை இலையே எங்கள் அம்மா குட்டியை கட் பண்ணி ஸோ சூரிய பகவானுக்கு பொங்கல், பொங்கல் குழம்பு, வடை, பாயாசம். ஸோ பாயாசம் பார்த்தீங்கன்னா அடியில் இருக்குது, அதுக்கு மேலே வடையை வச்சுட்டாங்க. ஏன்னா அது வந்து ஸ்மெஜ் ஆகி போகக்கூடாதுன்னு. ஸோ 3 இல்லை 5 இல்லை 7 அந்த மாதிரி வந்து ஒரு எண்ணிக்கை பேஸில் தான் வந்து வச்சு இந்த இலையில வந்து வச்சு சாமி கும்பிடுவாங்க.
சின்ன பிள்ளைக்கப்ப இதுதான் மெயின்ங்க. இது வந்து எல்லாருக்கும் ஒரு ஒரு இலையை எடுத்து கொடுத்துருவாங்க. பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது பொங்கல், பொங்கல் குழம்புலாம் வந்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுட்டு எல்லாரும் ஃபேமிலியாக உட்காந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம். பார்த்தீங்கன்னா என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக வந்து பால் பாயாசம் வந்து பண்ணியிருந்தாங்க. ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் மெதுவடை, ஸோ மெதுவடை பண்ணியிருந்தாங்க. இவங்களுக்கு வந்து எல்லாருக்குமே, எங்களுக்கு எல்லாருக்குமே மெதுவடை தான் பிடிக்கும். அம்மாவுக்கு அப்பாவுக்கு எல்லாம் வந்து மசால் வடை தான் பிடிக்கும். இப்போ அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா நவதானியங்களும் போட்டு எல்லா காய்கறிகளும் போட்டு பொங்கல் குழம்பு. இது பொங்கல் குழம்புன்னு சொல்லுவாங்க, சூரிய குழம்புன்னு சொல்லுவாங்க. நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொங்கல் அன்னைக்கு மாட்டு பொங்கல்காண்டியும் மறுநாள் மாட்டு பொங்கல் இல்லையா, அதுக்காண்டியும் பொங்கல் அன்னைக்கு நைட்டு போட்ட கோலம். ஸோ ஃபர்ஸ்ட் காமிச்ச கோலம் வந்து நான் போட்டது. அதுக்கப்புறம் காமிச்ச கோலம் வந்து சிவன்யாவே புள்ளி வச்சு சிவன்யாவே போட்டது. இந்த கோலம் பார்த்தீங்கன்னா காவியா குட்டி போட்டா. ஸோ மாடு அதெல்லாம் வந்து காவியா போட்டா. பானை 4 பானை வந்து கான்செப்ட்ல வந்து முசுமாவே சூப்பராக வந்து பொங்கல் பானைலாம் போட்டு அழகாக கலரிங்லாம் வந்து சூப்பராக பண்ணியிருந்தது. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருந்துச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சுங்க. எங்கள் அம்மா வீட்டில் வந்து பொங்கல் இங்கே வந்து கரெக்ட் டைம்க்கு வந்து செலிப்ரேட் பண்ணது ரொம்ப ஜாலியாக ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ எனிவே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எங்களோட ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருந்துச்சு சொல்லி கீழே சொல்லுங்கள். நீங்கள் என்னெல்லாம் ட்ரெஸ் எடுத்தீங்க, உங்களோட பொங்கல் எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு யாருக்கெல்லாம் வந்து எந்த ட்ரெஸ் கலெக்ஷன் வந்து பிடிச்சதுன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. எங்கள் வீட்டு பொங்கல் எப்படி இருந்துச்சு, எங்கள் வீட்டு கோலம் எப்படி இருந்துச்சு, எங்களுடைய குட்டீஸ் எப்படி இருந்தாங்க அப்படி சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்க. எது நல்லா இருந்துச்சு அப்படி சொல்லி. எனவே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் இதோட இன்னும் இன்ட்ரெஸ்டான வீடியோஸ் வந்து வரப்போகுது. நாங்கள் மாட்டு பொங்கல் அன்னைக்கு எப்படி செலிப்ரேட் பண்ணோம் அப்படிங்கிறத நீங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்க போறீங்க. அது இன்னும் சூப்பராக இருக்குங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். ஸோ அதையுமே நான் உங்களுக்கு vlog எடுத்திருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்காக ரொம்ப சூப்பராக ரொம்ப தரமாக வந்து காத்திருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye. Next வேற ஒரு வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். Bye bye.